Hi, welcome back to my channel. கையில் இருக்க பிக்மெண்டேஷன் போகிறதுக்கு ஏதாவது க்ரீம் சொல்லுங்கள் அக்கா அப்படின்னு யூடியூப்பில் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பரு வந்த கரும் புள்ளி தடம் இருக்குது பார்த்தீங்களா, அது போகிறதுக்கு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வாய் சுற்றி கருப்புன்னு மூக்கு சுற்றிங்கெல்லாம் கருப்பாக இருக்கும்ல, அதுக்கும் க்ரீம் கேட்டிருந்தாங்க. என்ன ஒன்றுனா இது எல்லாத்துக்கும் நம்ம ஒரே க்ரீம் யூஸ் பண்ணலாம். ஹெர்பலோடது தான் இதுவும், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த க்ரீமை தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஓடுது ஓடுது. இதுதான் அந்த க்ரீமு. பஞ்ச் வத்தியா ஹெர்பல் பஞ்ச்வதி பேரை பாருங்கள். இது வந்து இந்த க்ரீம் என்ன பண்ணுன்னா, இப்போ பரு வந்திருக்கு, இந்த க்ரீம் அந்த டெய்லியும் நைட்டு கிளென்சிங் மில்க் வச்சு நல்லா மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் டவல் வச்சு தொடச்சிட்டு இந்த க்ரீமை மைல்டாக எடுத்து நம்ம வந்து பிம்பிள்ஸ் இருக்கிற இடத்துல போட்டால் பிம்பிள்ஸ் கிளியர் ஆகும். பிம்பிள்ஸ் அந்த கரும்புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அது போகும். அப்புறம் மூக்கு கிட்ட கருப்பு, வாய் சுற்றி கருப்பு, இது எல்லாமே சரியாகும். கண்ணு கருவளையம் அதுவும் இதில் சரியாகும். பின் கழுத்து கருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இதில் சரியாகும். அப்புறம் வந்து இந்த எங்கனே கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் சரியாகும். அண்ட்ரம் கருப்பு, கால் முட்டி கருப்பு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த ஒரு க்ரீம் யூஸ் பண்ணலாம். ஆனால் என்னென்னா கிளென்சிங் மில்கோ இல்லை எதை வச்சு நீங்கள் வந்து டெட் செல்ஸ் அழுக்கு எல்லாத்தையும் டேர்ன் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு தான் இந்த க்ரீமை போடணும். இப்போ எப்படின்னா உதாரணத்துக்கு இப்போ வெளியில் போயிட்டு வரோம், வந்துட்டு நீங்கள் நம்ம ஃபேஸில் எப்படியும் அழுக்கு இதெல்லாம் இருக்கும் தானே, டெட் செல்ஸ் எல்லாம், அதோட நீங்கள் இந்த க்ரீமை போட்டிங்க அப்படின்னா ஒரு ரிசல்ட்டுமே இருக்காது, 1% கூட கிடைக்காது. நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பின்கழுத்துக்கு போடுறீங்க அப்படின்னா ஒன்று குளிச்சுட்டு வந்து போடுங்க, இல்லைன்னா சோப்போ ஃபேஸ் வாஷோ கிளென்சிங் மில்கோ வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு போட்டுட்டு தூங்கணும். அப்போ தான் ரிசல்ட்டு கிடைக்கும். மேலே டெட் செல்ஸோடையும் அழுக்கோடையும் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட்டு கிடைக்காது. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கே இதுதான். ஏதாவது ஒன்று வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா க்ரீமோ இல்லை எனி ஸ்கின் கேர் ஐட்டம்ஸ் வந்து எது யூஸ் பண்ணாலும் சரி, நம்ம ஃபேஸில் உள்ள டெட் செல்ஸ் ரிமூவ் பண்ணிட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அதோட ரிசல்ட் கிடைக்கும். டெட் செல்ஸை வச்சுட்டு நீங்கள் அதுக்கு மேலே 1000 ரூபாய் இல்லை 10,000 ரூபாய் எத்தனை ஆயிரம் கொடுத்து வாங்கி க்ரீம் போட்டாலுமே அதோட ரிசல்ட்டு கிடைக்காது. அதனால் இந்த க்ரீம் வந்து பிம்பிள்ஸு, பின்கழுத்து கருப்பு, கை கருப்பு, முட்டி கருப்பு, அண்டர் கருப்பு, கரும்புள்ளிகள், இங்கே வாய் சுற்றி கருப்பு எல்லாத்துக்குமே இது கிளியர் பண்ணும். ஆனால் நான் சொன்ன மாதிரி கிளென்சிங் மில்கோ ஃபேஸ் வாஷ் ஏதாவது வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு டெய்லி நைட்டு போட்டு மறுநாள் காலையில் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் வந்து பார்லர் ஐட்டமாக இருக்கும் தானே, க்ரீம்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி, அங்கே வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து கமெண்ட்டும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு என்ன ப்ராடக்ட் டீட்டெயில் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.